கபடி, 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 கபடி. நம்ம உறங்காம்பட்டியில அகில இந்திய அளவிலான அகில இந்திய பெண்களுக்கான மாபெரும் கபாடி போட்டி. பச்சை ரத்தம் பாய்ந்தோட கச்சை கட்டி களத்துல காளையை அடக்கக்கூடிய நம்ம உறங்காம்பட்டி மஞ்சரொட்டு தொழுவுக்கு முன்னால பிரம்மாண்டமான திங்கள், செவ்வாய், புதன்கிழமை 3 தினங்களுக்கும் மாபெரும் கபாடி போட்டி. பரபரப்பான, அட்டகாசமான, அற்புதமான கபாடி போட்டி. அனைவரும் பார்வை வந்து இலவசம். யாருனாலும் பார்க்கலாம். அன்பு கிராமத்து பெரியோர்களே, அன்பர்களே, நண்பர்களே, அன்பு இளைஞர்களே, வீர விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களே, அனைவரும் வருகை தந்து கண்டுகளிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என வரவேற்கும். லட்சக்கணக்கான பரிசுகளை அள்ளி கொடுக்கின்ற அற்புதமான கபாடி போட்டி. யாரும் கண்டிராத அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான அகில இந்திய பெண்கள் மகளிருக்கான கபாடி போட்டி. அனைவரும் வருகை தந்து கண்டுகளிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு. கட்டணம் இல்ல, இலவசம் தான், எல்லாரும் பார்த்துக்கலாம். நம்ம வல்லவன்கோட்டை வெள்ளலூர் நாடு, நம்ம கிராமம் உறங்கான்பட்டி கிராமத்துல மந்த கோயிலுக்கு பக்கத்துல மஞ்சவரட்டு பொட்டலுக்கு எதிர்த்தாப்புல மிகப்பெரிய அளவிலான பெரிய பெரிய அளவிலான பிரம்மாண்ட கபடி போட்டி. ஸ்ரீ ராக்காயம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அவங்க தான் நடத்துறாங்க. ராக்காயம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப், பாரத் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் கிராம பொதுமக்கள் எல்லாரும் இணைந்து நடத்துகின்ற அற்புதமான அகில இந்திய பெண்களுக்கான மாபெரும் கபாடி போட்டி. கபடி, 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 கபடி. நம்ம உறங்காம்பட்டியில.
कबड्डी, कबड्डी, कबड्डी। जी हाँ मेरे दोस्तों, आपने सही सुना, कबड्डी, कबड्डी, कबड्डी। तमिलनाडु राज्य, मदुरई जिला, मैलूर थाना, बेलापुर देश, बैरांगनपट्टी है, जहां पर पहली बार एक लड़कियों का कबड्डी मैच का आयोजन किया जा रहा है। जी हाँ मेरे दोस्तों, आपने सही सुना, वहाँ पर बैरांगनपट्टी में पहली बार लड़कियों का कबड्डी मैच का आयोजन किया जा रहा है। इसमें, इस टूर्नामेंट में कुल 24 टीमें भाग ले रही है। इस टूर्नामेंट का टोटल प्राइज है 5,25,000। जी हाँ दोस्तों, इस टूर्नामेंट का टोटल प्राइज है 5,25,000, जिसमें पहला प्राइज है 2 लाख रुपया और दूसरा प्राइज है 1.5 लाख रुपया और थर्ड प्राइज है 1 लाख रुपया और फोर्थ प्राइज है 75,000 और 5 से 8 तक जो टीमें आएगी उसको 20,000 रुपया दिया जाएगा। जी हाँ मेरे दोस्तों, आपने सही सुना, जो टीमें, 24 टीमें भाग ले रही है इस टूर्नामेंट में, जिसका नाम कुछ इस प्रकार है। जी हाँ मेरे दोस्तों, नाम ध्यान से सुने। साई गुजरात, CR Haryana, Gurukul Haryana, IDPI, CISF, Palam sport Delhi, Nagpur police, north railway Chandigarh, Thane Mumbai, central railway, Ambe Delhi, Sai Sonipat, South Indian Railway. जी हाँ मेरे दोस्तों, South Indian Railway भी आ रही है इस टूर्नामेंट में। कन्हई नगर, जी हाँ मेरे दोस्तों, ये टीम भी बहुत ज़बरदस्त है, कन्हई नगर ये भी आ रही है। PKR गोपी, भारतीय स्पोर्ट, SMVKC, शक्ति प्रदर्शन, TNT Kerala, Alva's Mangalore और मैसूर। जी हाँ मेरे दोस्तों, ये 24 टीमें हैं जो इस टूर्नामेंट में भाग ले रही है। आप लोग से गुजारिश है कि 21 जुलाई 2025 को ये मैच देखना ना भूलें। धन्यवाद।
கபடி, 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 கபடி. நம்ம உறங்காம்பட்டியில அகில இந்திய அளவிலான அகில இந்திய பெண்களுக்கான மாபெரும் கபாடி போட்டி. பச்சை ரத்தம் பாய்ந்தோட கச்சை கட்டி களத்துல காளையை அடக்கக்கூடிய நம்ம உறங்காம்பட்டி மஞ்சரொட்டு தொழுவுக்கு முன்னால பிரம்மாண்டமான திங்கள், செவ்வாய், புதன்கிழமை 3 தினங்களுக்கும் மாபெரும் கபாடி போட்டி. பரபரப்பான, அட்டகாசமான, அற்புதமான கபாடி போட்டி. அனைவரும் பார்வை வந்து இலவசம். யாருனாலும் பார்க்கலாம். அன்பு கிராமத்து பெரியோர்களே, அன்பர்களே, நண்பர்களே, அன்பு இளைஞர்களே, வீர விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களே, அனைவரும் வருகை தந்து கண்டுகளிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என வரவேற்கும். லட்சக்கணக்கான பரிசுகளை அள்ளி கொடுக்கின்ற அற்புதமான கபாடி போட்டி. யாரும் கண்டிராத அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான அகில இந்திய பெண்கள் மகளிருக்கான கபாடி போட்டி. அனைவரும் வருகை தந்து கண்டுகளிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு. கட்டணம் இல்ல, இலவசம் தான், எல்லாரும் பார்த்துக்கலாம். நம்ம வல்லவன்கோட்டை வெள்ளலூர் நாடு, நம்ம கிராமம் உறங்கான்பட்டி கிராமத்துல மந்த கோயிலுக்கு பக்கத்துல மஞ்சவிரட்டு பொட்டலுக்கு எதிர்த்தாப்புல மிகப்பெரிய அளவிலான பெரிய பெரிய அளவிலான பிரம்மாண்ட கபடி போட்டி. ஸ்ரீ ராக்காயம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் அவங்க தான் நடத்துறாங்க. ராக்காயம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப், பாரத் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் கிராம பொதுமக்கள் எல்லாரும் இணைந்து நடத்துகின்ற அற்புதமான அகில இந்திய பெண்களுக்கான மாபெரும் கபாடி போட்டி. கபடி, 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 கபடி. நம்ம உறங்காம்பட்டியில.
பிடிக்கும். சிக்கனில் என்ன வேணும், கிரேவி என்ன வேணும், இதில் என்ன வேணும், வந்து காலையில் என்ன, மதியம் என்ன, நைட் என்ன, ஆல்டர்னேட்டிவாக 3 நாளைக்கு கொடுத்துட்டாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ரெடி ப்ரிப்பேர்டாக இருந்தால் நாங்கள் கொஞ்சம் பண்ணி கொடுத்துருவோம். சாப்பாடு.